உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பலபல எமக்கருளே, செல்வம் கொளிக்கும் திருமகளே, சிறப்பாய் வாழ்ந்திட எமக்கருளே, வலிமைக்குரிய மலைமகளே, வளமுற திருவருள் புரிந்திடுவோம், தலையால் வணக்கம் புரிந்திடுவோம், தயவாய் காத்திட மூவருமே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மகா பெரியவருடைய ஆன்மீக அன்பர்களே, பக்த கோடிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிந்த நமஸ்காரம். நம்முடைய ஜெகத்குரு 68வது பீடாதிபதி மகாபெரிய சுவாமிகளுடைய அருமைகள், சிறப்புகள், வாழ்வியல் varalaru, அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகளை எல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு பல மனிதர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய சங்கடங்களாக இருப்பது திருமணப்பேறு. திருமணப்பேறு. சில கம்யூனிட்டிகளை பார்த்தா பொண்ணு நிறையா இருக்குது, புள்ள கிடைக்க மாட்டேங்குது. சில கம்யூனிட்டிகளில் பார்த்தா புள்ள நிறையா இருக்குது, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு ஜாதகமும் ஒத்து போனால் மனம் ஒத்து போக மாட்டேங்குது, மனம் ஒத்து போனால் ஜாதகம் ஒத்து போக மாட்டேங்குது. எல்லாம் சரியாக இருந்தால் ஏதாவது சிக்கல் வந்துடுது. அப்போ இந்த திருமண பொருத்தம், திருமண தடை, இதை வச்சு நிறைய பேர் சித்து விளையாட்டு பண்ணிடுறாங்க. பெற்றோர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ திருமணத்தை உரிய காலத்தில் உரிய வயதில் முடித்து வைத்தால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பாதி கிணறை தாண்டியதாக கருதுவதாகத்தான் இன்றைக்கும் தமிழ் சமூகம் நம்பிக்கொண்டிருக்கிறது.
அந்த வகையில் மகாபெரிய சுவாமிகள் நிறைய பேருக்கு ஒரு எளிய வழியை சொல்லி காட்டினார். அதை நான் இன்றைக்கு நினைவுபடுத்தி வலியுறுத்த ஆசைப்படுகின்றேன். பொதுவாக பஞ்சபூதம் உங்களுக்கு தெரியும், மண், விண், நீர், நெருப்பு, காற்று. இப்போ நம்ம திருவண்ணாமலைன்னு வச்சாலே சொல்லுவோம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இடம் அக்னி தலம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு அரோகரா சொன்னாலே இருந்த இடத்துலேருந்தே புண்ணியம்போம். ஆனால் அந்த பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக இருப்பது திரு ஆனைக்கா. இது எங்கே இருக்குன்னா திருச்சியில் மையப்பகுதியில் இருக்குது. அங்கே அகிலாண்டேஸ்வரி, ஜெகன் புகழும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி, இந்த புவனத்தை ஜெகத்தை ஆளக்கூடியவள். அபிராமி பட்டர் எழுதினாரே, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம். எப்படி போய் கேட்கிறோம்? தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு கேட்கக்கூடிய எல்லா வரங்களையும் தரக்கூடிய 100 பாடல்களை தந்த அபிராமி பட்டர் சொன்ன அந்த அபிராமியினுடைய அத்தனை செல்வ கடாட்சங்களையும் ஒருங்கே பெற்ற தாயார் அகிலாண்டேஸ்வரி. இன்றைக்கும் திருமணம் கைகூடாதவர்கள் மகாபெரியவர் சொல்றார், அகிலாண்டேஸ்வரி சன்னதிக்கு போய் தாய் தகப்பனோட, இல்லைன்னா தாங்களே உறவினர்களோட, ஏன்னா அவங்க ஏதாவது வேலை நிமித்தமாக இருந்தா, அகிலாண்டேஸ்வரி கண்ணோடு உங்கள் விழிகளை பார்த்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் இற்றுக்கொண்டு அந்த காதில் போட்டிருக்காங்கள காதணி தடாகம், எப்படி அபிராமி பட்டருக்கு அமாவாசை என்று காதணியை கழட்டி போட்டு பௌர்ணமியாக மாற்றிய பெருமை அந்த தாயாருக்கு, சக்தி மிகுந்தவளுக்கு, ஜெகன்மாதாவுக்கு உண்டோ, அதுபோல உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யமும் சகல சௌபாகியமும் பெறுவதற்கு, திருமணத்தடை நீங்குவதற்கு நீங்கள் எளிய வரையில் செய்யக்கூடிய ஒரே பரிகாரம் அகிலாண்டேஸ்வரி சன்னதிக்கு சென்று மனமுருகி வேண்டி ஓர் அர்ச்சனை செய்து குங்கும பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த காதணி தோட்டுப்பகுதியை நீங்கள் கண்ணோடு கண் பார்க்க வேண்டும் என்று பணிந்து வேண்டியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் பெரியவர் பீடத்துக்கு வந்த பிறகு கடந்து கொண்ட முதல் குடமுழுக்கு அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் குடமுழுக்குத்தான். நான் இன்றைக்கு சொல்கிறேன், திருச்சியில் பல்வேறு திருத்தலங்கள் என்றாலும் ஏழைகளினுடைய கண்கண்ட தெய்வமாக உடல் நோயை போக்குவதற்கு சமயபுரம். பெரியவா சொல்லுவாளாம், யாருக்காவது கண்ணு முடியல அப்படின்னா ஒரு கண் விழிமலர் வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்கம்பாரான் சமயபுரத்துக்கு. உடம்பு கைகால் முடியலன்னா ஒரு தகடு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு அங்கேயே வச்சிட்டு இருப்பாங்க கூடையில், அதை வாங்கி போடுறேன்னு வேண்டிக்கோங்க. எப்படி வைத்தீஸ்வரன் கோயிலில் உப்பையும் மிளகையும் கரைச்சி விட்டா உடலில் தோல் வியாதி போகுதோ, அதுபோல உடல் நோய்க்கு மருந்து தரக்கூடிய மாரி அம்மனாக இருக்கக்கூடியவள் சமயபுரம்.
அதனால்தான் இன்றைக்கும் எல்லா நோயும் போனால் வயிற்றுல மாவிளக்க வச்சு ஏற்றுவாங்க. கண்ணில் முடியாதவங்க இலையை போட்டு கண்ணில் வச்சு அப்படி ஏற்றுவாங்க. அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் பெரியவர் சொல்கிறார், இப்படி திருச்சி மாநகரமே திருக்கோயிலால் சூழப்பட்டது, வேண்டியவருக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய அந்த மண்ணிலே அகிலாண்டேஸ்வரியை சென்று மனமுருகி நீங்கள் வேண்டிக் கொண்டால் உங்கள் இல்லத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். இன்றைக்கி இன்னொரு ஒரு கொசுறு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் திருமணம் கைகூடணும்னா வேறு எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் சபரிமலைக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ரவிக்கை விட்டு வாங்கி அந்த ஐயப்ப சுவாமி இடத்துல கொடுத்தீங்கன்னா அவங்க மஞ்சமாத்தான்னு ஒரு சன்னதி இருக்குது, அதில் வச்சு எடுத்துகிட்டு வந்து அந்த பெண் பிள்ளைங்க போட்டுக்கிட்டாங்கன்னா அடுத்த ஆண்டுகளுக்குள்ளே திருமண பத்திரிகையோடு தான் இவங்க மலைக்கு போவாங்க. அதையெல்லாம் இந்த மண்ணின் மரபார்ந்த விஷயங்கள் என்பதை நமக்கு எளிய வகையில் பொருட்செலவு இல்லாமல் பூதாகரமாக சில வழிகளை சொல்லி நம்மை பிரமிப்பூட்டாமல் திகைப்பூட்டாமல் நம்முடைய வாழ்வியலோடு கருத்துக்களை சொல்லி திருமண தடையை தகர்த்தெறிந்து அருள்பாலித்த ஒரு பெரியவர் உண்டென்றால் அதுதான் நம் மகா பெரியவர். இது போன்ற அதிசயங்கள் நாளையும் தொடரும். வணக்கம்.